மக்களே, எக்கோ என்ன தான் நீங்கள் நினச்சிருக்கிறீங்க? எல்லாத்த பற்றியும் சொல்கிறீங்க, இந்த குளியல் பொடி மட்டும் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்கிட்ட கேட்டு கேட்டு சலிச்சு போயிட்டீங்க. என்னங்க பண்ணுறது, எனக்கு கரெக்டான ஒரு கேமராமேன் இல்லை, அதனால தான் அந்த ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு தள்ளி போயிடுச்சு. தவிர குளியல் பொடிங்கிறது நம்ம பிறந்த உடனே நம்மளுக்கு அறிமுகமாகுது, சரிங்களா? ஒன்றுமே இல்லை, வெறும் பச்சை தண்ணி, ஃப்ரெஷ்ஷான தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ணி சோப்புக்கு பதிலாக நம்ம யூஸ் பண்ணணும். நிறைய பேர் அக்கா குளியல் பொடியை போட்டு சோப்பு போடலாமா, இல்லை சோப்பு போட்டு குளியல் பொடியை போடலாமா? எங்க சோப்புங்கிற ஒரு அந்த கெமிக்கல் ப்ராடக்ட் நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இயற்கையான முறையில் ஆர்கானிக்காக தயாரிக்கப்பட்ட இந்த குளியல் பொடி. அதனால் குளியல் பொடி ரிசீவ் பண்ணவங்க யாரும் இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டுமே என்கிட்ட சொல்லல. சூப்பராக இருக்குங்க ஃபீட்பேக் தான் ரிசீவ் பண்ணிட்டுருக்கேன். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் டெஸ்ட் பண்ணிக்கிங்க, இது ஒன்றுமே பிரச்சனை இருக்காது. இருந்தாலும் நம்ம ஒரு சேஃப் சைடு ஏதாவது ஒரு ஹெர்பல், ஒருத்தவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கலாம் இல்லையா, நீங்கள் உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு கையில் நல்லா தேய்ச்சி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு நார்மலாக வாஷ் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே சோப்பெல்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. 99.9% சூப்பரான ஃபீட்பேக் தான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அது எல்லாமே ஷேர் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஃபேஸில் வந்து இது எப்படி யூஸ் பண்ணணும், ஃபேஸ்க்கு கொஞ்சம் கேர் எடுக்கணும், அதை வந்து அடுத்த ஷார்ட்ஸில் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன்.